ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய பறந்து திரியும் ஆடு என்ற சிறார் நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் சத்திரிய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு மாணவி செல்வி வி.இளவரசி அவர்கள் அவர்களை நூல் குறித்து கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச போகின்ற தலைப்பு எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களின் பறந்து திரியும் ஆடு. இந்த இந்த கதையோட தலைப்பே ரொம்ப விசித்திரமா இருக்கும். எந்த இடத்துலயாவது ஆடு பறக்குமா? இல்ல இல்ல. ஆனா இந்த கதையில ட்விங்க்ன்ற ஆடு தொலைந்து போற மாதிரியும் அது யார் யாரெல்லாம் சந்திக்குது, திரும்ப அது வந்து அதோட வீட்டுக்கே போச்சா அப்படின்றத பத்தி தான் இந்த கதை. இந்த உலகம் ரொம்ப மாசடைஞ்சு வாகனங்கள் பெருக்குனால புல்வெளிகளா மறைஞ்சு போச்சு. அதனால ஆடு மாடுகள்லாம் சில உணவு இல்லாம இறந்தும் போச்சு. ஏதோ ஒரு மூலையில இருக்க உணவை சாப்பிட்டு சில ஆடுகள் மட்டும் வாழ்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. விண் இத பூமியை தாண்டி விண்வெளியிலையும் ஒரு புல்வெளி இருக்குன்றதை கண்டுபிடிச்சவரு மகா தாமருன்றவரு. இவரோட முதல் பரம்பரை தான் யக்கருன்றவரு. இவர்கிட்ட மொத்தம் நாற்பது ஆடுகள் இருக்கு. அந்த நாற்பது ஆடுகள்ல இதுவரையும் ஒரு ஆடை கூட அவர் வித்ததே இல்லை. அப்படி அவருக்கு ஏதாவது ஒரு செலவா இருந்தா அவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு மாமரம், ரெண்டு கொய்யா மரம், ஒரு எலுமிச்சை மரத்துல இருந்து பறிச்சுட்டு போய் வித்து அதை காசாக்கி அவருக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்குவாரு. ஆஹ் இந்த இதுல அவங்க வந்து மலைக்கு வந்து விடியறதுக்கு சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே மலைக்கு ஏற தொடங்கிடுவாங்க. அப்படி சூரியன் உதயம் ஆயிருந்துச்சுன்னா அது வந்து அவங்க மலை ஏறி முடிச்சிருப்பாங்க. அப்ப ஆஹ் அப்படியே சூரியனையும் வணங்கிட்டு பறக்கலாமா அப்படின்னு கேட்பாரு ஆடுகளை பார்த்து யக்கரு. உடனே ஆடுகள்லாம் பறக்க தொடங்கும். ஆமாங்க, அது சாதாரணமான ஆடு இல்ல, பறக்கும் சக்தி வாய்ந்த ஆடு. ஆனா நம்மளுக்கு ஒரு சக்தி இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அந்த ஆடுகள் ஒருபோதும் நினைச்சதே இல்லையாம். அந்த ஆடுகளோட அப்படியே அந்த யக்கருன்றவரும் பறந்தாரு. நீண்ட தூரம் கழிச்சு அவங்க புல்வெளிக்கும் போனாங்க. யக்கர் எப்படி இருப்பாருன்னு தெரியுமா? ஒரு ஆறு அடிக்கும் மேல இருப்பாரு. அழுக்கடைந்த சட்டை, தலைப்பாக வேஷ்டி, அந்த தலைப்பாகையில ஒரு புல்லாங்குழல சொருகி வச்சிருப்பாரு. அவர் எப்பயுமே ஒரு மரத்துக்கு அடியில தான் உட்கார்ந்துருப்பாரு. ஒரு ஆடு அப்ப வந்து கேக்குது, ஏன் இந்த காட்டெருமை இப்படி சோம்பேறியா க படுத்து கிடக்கு, அப்படி அதுக்கு உணவு ஏதாவது வேணும்னா யா எங்களை கூப்பிட்டு எனக்கு வந்து இதைத்தான் அப்படின்ட்டு சொல்லி சாப்பிட்டுக்குதே ஏன் அப்படின்னு கேக்குது. உடனே எக்கருன்னு சொல்றாரு, இது வந்து ஒரு வகையான காட்டெருமை, இது வருஷத்துல எப்பயாவது ஒருக்கதான் எந்திரிக்கும், வருஷத்துல எப்பயாவது ஒருக்கதான் எந்திரிக்கும். அப்படி எந்திரிக்கும் போதும் யாராவது பக்கத்துல இருந்தா உணவு கேட்கும். அப்படி அவங்க தரலைன்னா அது திரும்பியும் கண் கண்ணு தூங்கிடும். அப்படி இருக்கையில அந்த ஓரமா ஒரு ஓரமா ஒரு சாம்பல் நிற பூ இருக்கு. அந்த பூ வரப்போற ஆடுகள்கிட்ட எல்லாம் நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். எல்லா ஆடுகளும் ஆஹ் நீ அழகாதான் இருக்க, ரொம்ப அழகா இருக்க அப்படின்லாம் சொல்லும். ஆனா நீங்க வந்து பொய் சொல்றீங்க, நான் அழகே இல்ல, சாம்பல் நிறம் இந்த உலகத்துல யாருக்காவது பிடிக்குமா, உடனே இந்த பூவெல்லாம் உதுத்து போடணும், அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லுது. உடனே அக்கரும் சொல்றாரு, நீ இந்த உலகத்திலே கிடைக்காத ஒரு பூ, நீ ரொம்ப அழகானவ அப்படின்னு சொல்லுது சொல்றாரு அக்கர். ரோஜா மனம் மாதிரி என்னோட மனம் வருமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல ரோஜா மனம் வேறு உன்னோட மனம் வேறு அப்படின்னு சொல்லுவாரு எக்கர். ரோஜா மனம் அளவுக்கு இல்லைல்ல அப்படின்னா நான் அழகற்றவள் தான், நான் அசிங்கமானவள் தான் அப்படின்ட்டு சொல்றான் சொல்லுது அந்த பூ. உடனே அக்கறை சொல்றாரு, எவ்வளவு சொல்லியும் கேட்காதவங்கள்ட்ட, எவ்வளவு சொன்னாலும் கேட்காத ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்ட்டு அவரும் உட்காந்துறாரு. அதே மாதிரி இரவும் ஆகுது, அவங்க புல்வெளியில இருந்து வராங்க பூமிக்கு. ஆனா அந்த புல் அந்த அவர் வந்து எப்பயுமே ஆடை எண்ணுவாரு. ஆனா அன்னைக்கு மட்டும் எண்ணல. பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ட்விங்க்ன்ற ஆட்டுக்குட்டியை காணோன்ட்டு. அவங்க அம்மா ரொம்ப அழுகுறாங்க. அந்த எக்கரும் வானத்தை வெறிச்சே பாத்துக்கிட்டு இருக்காரு, எப்படா விடியும், எப்படா நம்ம ட்விங்கை தேடி போறது அப்படின்ட்டு. அந்த பக்கம் பார்த்தா ட்விங்க் காற்றோட விளையாடிக்கிட்டே அப்படியே போகுது. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் நின்றுது. அங்க வந்து ஒரு நட்சத்திரம் வருது. நீ யாரு அப்படின்னு கேக்குது நட்சத்திரம். என் பேரு ட்விங்க். ஆமா நீ யாரு அப்படின்னு ட்விங்கி கேக்குது. நட்சத்திரமும் சொல்லுது, நான் வந்து என் பேரு நட்சத்திரம், நான் இரவுல மட்டும்தான் வருவேன். உடனே ஆமா நீ இரவுல மட்டும்தானே வருவ, எங்க அம்மாவும் எக்கரும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. நீ மட்டும் ஏன் தனியா வந்திருக்க அப்படின்னு நட்சத்திரம் கேட்கும்போது, இல்லையே நான் தனியா வரலையே, என் பின்னாடி மத்த ஆடுகள் இருக்காங்க, எங்க அம்மா இருக்காங்க, எக்கர் இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா அந்த மாதிரி யாருமே இல்லையே அப்படின்னு நட்சத்திரம் சொல்லிடுது. உடனே அப்படின்னா நான் நான் இப்ப எங்க இருக்கேன், எல்லாரும் கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேக்குது. ஆமா நீ மட்டும்தான் இங்க இருக்க அப்படின்னு சொன்னோம்ல. சரி அதெல்லாம் விடு, இங்க வந்து ஒரு நட்சத்திர நடன விழா இருக்கு, அங்க நீ வரியா அப்படின்னு கேக்குது. சரின்ட்டு அதுவும் அப்படியே பறந்து போகுது. அந்த ஆடும் பறந்து போகுது, நட்சத்திரமும் பறந்து போகுது. போய்கிட்டு இருக்கும் போதே நட்சத்திரம் ரொம்ப வேகமா போனனால ஆடு ஆட்டுக்குட்டிக்கு ட்விங்க்குக்கு வந்து ரொம்ப குழப்பமாயிருது, எங்கிட்டு போனான்ட்டு.
உடனே அப்படியே அந்த அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் நவண்டு போகுது. அப்ப வந்து ஒரு பட்டாம்பூச்சி வருது. பட்டாம்பூச்சி வந்து நீ யாரு அப்படின்னு கேக்குது. நான் ட்விங்க்னு சொல்லுது. ஆஹ் ஆமா நீ யாருன்னு கேட்டதுக்கு நான் வந்து ஒரு பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லுது. நான் சரி, நான் எதுக்கு இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து நடன பயிற்சி வகுப்பு இருக்கு, நான் அங்க போகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போகுது. அது வந்து நான் உனக்கு வந்து உடனே அப்படியா சரின்னு சொல்லுதா ட்விங்க். உடனே வண்ணத்து பூச்சி சொல்லுது, நான் வந்து உன்னைய மஞ்சள் அருவிக்கு கூட்டு போறேன், அங்க நல்லா நிறைய பூக்கள்லாம் இருக்கும், அதை நீ பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சரி நானும் உன் கூட வரேன்ட்டு போகுது. கொஞ்ச தூரம் போன போகும்போதே அந்த பட்டாம்பூச்சியும் அப்படியே எனக்கு நடன வகுப்புக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு பறந்து போயிருது. ஆட்டுக்குட்டிக்கும் வேற வழியே இல்லை, தன் நாம வந்து தொலைஞ்சு போயிட்டோன்ட்டு நினைக்குது. அப்படியே கொஞ்ச தூரம் போகுது. ஒரு பனிப்பாறையை பார்க்குது. அது கூட கொஞ்சம் கேள்விகள் சொல்லி அது கூட கொஞ்சம் உரை உரையாடிக்கிட்டு இருக்கு. அப்படியே கொஞ்ச தூரம் போனா ஒரு வான் மரம் இருக்கு. அது கிட்ட கேக்குது, இந்த மாதிரி ஒரு அருவி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. கொஞ்ச தூரம் போய் பார்த்தா அங்க வந்து ஒரு அருவி இருக்கு. அது பேர் தான் மஞ்சள் அருவி. அந்த அருவி வந்து அழுதுகிட்டே இருக்கு. ஏன் நீ அழுகுற அப்படின்னு கேட்டுருக்கு. அது வந்து சொல்லுது, நான் நான் விழுந்துகிட்டே இருக்கேன்ல, உச்சியில இருந்து விழுகிறனால நான் வந்து அழுதுகிட்டே இருக்கேன், நான் வந்து கதறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே நீ எங்க அழுகுற, நீ வந்து நல்லா சிரிச்ச முகமா தானே இருக்க அப்படின்னு சொல்லுது. அப்படியா, நான் ரொம்ப சிரிச்ச முகமா இருக்கேனா அப்படின்ட்டு அதுவும் நல்லா ஹாப் மகிழ்ச்சி ஆயிருது. உடனே அப்படியே கொஞ்ச தூரம் போனா அங்க வந்து வானவில் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. அங்க வந்து வானவில் வந்து ஆட்டுக்குட்டி ட்விங்கு கிட்ட கேக்குது, என்னை நீ முதுகுல வச்சுட்டு போவியா அப்படின்ட்டு. சரி வா அப்படின்ட்டு முதுகுல வச்சுட்டு போகுது. கொஞ்ச தூரம் போகல வானவில் கேக்குது, நான் இந்த மாதிரி ஆட்டோட முதுகுல ஏறுறது இதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லுது. ஆட்டுக்குட்டியும் சொல்லுது, இந்த மாதிரி ஒரு வானவில் ஏன் முதுகுல ஏறுறதும் முத தடவை அப்படின்ட்டு. சரின்ட்டு எதையோ பார்த்து ஓடி போகுது வானவில். அப்படியே கொஞ்ச தூரம் போனா ஒரு மலை மேகம் வருது. நீ யாருன்ட்டு அதே கேள்வியை ட்விங்க் கேக்குது. நான் மலை மேகம் அப்படின்னு சொல்லுது. மலை மேகம் வந்து அஹ் நீ யாருன்னு கேட்டப்ப நான் மலை மேகம்னு சொல்லுது. மலை மேகம்னா மழை தானே பெய்யும், இப்ப நீ மழை பெய்ய போறியா அப்படின்னு கேக்குது. ஆமா நான் மழை பெய்ய போறேன். ஆமா இடி எங்க?
அது என்னோட அண்ணன் தான், அந்த பக்கம் இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, நீ எங்க இருந்து வர அப்படின்லாம் கேக்குது. நான் வந்து தொலைஞ்சு போயிட்டேன், இந்த மாதிரி எக்கர் இவங்கெல்லாம் வந்தாங்க, என்னைய வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுது. உடனே சரி இதுக்கான ஒரு தீர்வு இருக்குன்னு சூரியன் கிட்ட கூட்டு போகுது அந்த மலை மேகம். இந்த பக்கம் பார்த்தா எக்கர் வந்து வேக வேகமா வானத்தை நோக்கி பறக்குறாரு. ப பறந்து போகும்போது அந்த மலை மேகம் வந்து கொஞ்சம் தூரத்துல வருது. இங்க அந்த மலை மேகத்தை பார்த்த உடனே, நீங்க வந்து ஆட்டு ஆட்டுக்குட்டியை தானே தேடுறீங்க அப்படின்னு சொல்லுது. ஆஹ் ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த ஆட்டுக்குட்டி இங்கதான் பக்கத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்லுது. சரி வா போலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போறாங்க. உம் இந்த பக்கம் சூரியன் அமுச்சு விட்ட மேகத்துக்கு கூட அந்த ஆட்டுக்குட்டி வந்துகிட்டு இருக்கு. எதிரெதிரே பார்த்து கட்டி அணை அவருக்கு வந்து யக்கருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, கட்டி அணைச்சுக்கிறாரு அந்த ஆட்டுக்குட்டிய. இப்ப யக்கரும் ஆட்டுக்குட்டி குயிங்கும் சேர்ந்துக்கிட்டாங்க. இதோட இந்த கதை முடியுது. இப்ப கொஞ்ச நாளாவே நம்மளோட பூமி மாசடைஞ்சுக்கிட்டே வருது. நம்ம பூமிய மாசடையாம பாதுகாத்தோம்னா நம்மளுக்கும் நல்லது, விலங்கினத்துக்கும் நல்லது, சுத்தி இருக்க அனைவருக்கும் நல்லது அப்படி என்று கூறியிட்டு வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஒரு சிறார் கதையை சிறாருடைய வார்த்தைகளில் கேட்பது என்பது சிறப்பாக இருக்க முடியும். அந்த வகையில் மிக அழகாக, ஏன்னால் ஒப்பிடுவதில் எல்லாம் அழகு இல்லை, தன்னை உணர்தலும் உலகை புரிந்து கொள்வதும் மிக முக்கியமானது என்கின்ற பார்வையை முன்வைத்து மிக அழகாக அந்த கதையை ஒரு நேர்த்தியாக சொல்லி சென்ற இளவரசி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.